ஹாய் காய்ஸ், என் ஹஸ்பண்டோட பீச்சுக்கு சில் பண்ண போயிருந்தேன். சின்ன பசங்க அழகாக மணல் வீடு கட்டியிருந்தாங்க. அது பக்கத்தில் என் ஹஸ்பண்ட் நின்று நான் தான் கட்டினன்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு நின்றாங்க. நான் சின்னதாக ஒரு வாக் போயிட்டு பீச்சோட அழகை நின்று ரசிச்சுட்டு சூப்பராக காற்று வாங்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்ட்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இருந்தோம். பின்னாடி திரும்பி பார்த்தா குட்டி பசங்க அழகாக சின்ன சின்ன மீனை பிடிச்சிட்டு இருந்தாங்க. என்னடா தம்பி மீனுன்னு கேட்டேன். சாலா மீனுக்கான்னு சொன்னாங்க. அந்த பாட்டிலில் விட்டு காட்டிட்டு நல்லா ஜூம் பண்ணி எடுங்கக்கான்னு என்னையே கலாய்ச்சிட்டானுங்க. அப்படியே ஹார்பர் பக்கம் வந்தால் செம்ம சர்ப்ரைஸ். பார்த்தா அவ்வளோ அவ்வளோ பெரிய மீன். இதெல்லாம் நான் ஃபோனு டிவியில் தாங்க பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததே கிடையாது. அதுவும் இவ்வளோ பக்கத்தில் நான் பார்த்ததே கிடையாதுங்க. அவ்வளோ பெரிய சர்ப்ரைஸு. ஒவ்வொரு மீனும் முப்பது நாற்பது கிலோவுக்கு மேலேயே இருந்துச்சுங்க. இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேன் ரெடியாக இருந்துச்சு. மீனோட வெயிட்டை செக் பண்ணிவிட்டு பாக்ஸில் ஐஸை ஃபில் பண்ணி மீனை வச்சுட்டு இருந்தாங்க. இதை ஏலம் கேட்டு சில பேர் வாங்கிட்டும் போயிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. இதோட பேர் என்னன்னு பக்கத்தில் இருந்தவங்க கிட்ட கேட்டேன். அவங்க கேரை ஐலையோ என்னமோ சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி செம லாபத்தோட மீனவர்கள் ஹாப்பி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.